சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையை பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் அதிபத்த நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது, விரி திரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட அதிபத்த நாயனார் நம்ம சோழ நாட்டுல நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல ஒரு நுழையர்பாடியில வந்து பிறந்திருக்காரு. பரதவர் குலத்துக்கு தலைவரா பிறந்திருக்காரு. இவர் வந்து மீன் பிடிக்கிறத தன்னோட தொழிலா வச்சிருந்திருக்காரு. அப்போ இவர் வந்து என்ன பண்ண, முதல்ல அதிபத்தர் அப்படின்னா என்ன பொருள்னா, அதிக அளவு சிவபெருமான் மீது அன்புடையவர் அப்படின்னு பொருள். நம்ம அதிபத்த நாயனார் என்ன பண்ணுவார்னா, சிவனடியார்களுக்கு நல்ல உபச்சாரம் பண்ணுவாராம். அடுத்தது இவர் தினமும் மீன் பிடிக்க போவார் இல்லையா, அங்க மீன் பிடிக்க போகும்போது தன்னோட வலையில கிடைக்கிற ஒரு நல்ல மீன், சிறந்த மீனை எடுத்து அந்த கடலுக்குள்ளேயே மறுபடியும் போட்டு சிவனுக்கே அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்காக அந்த மீனை விடுறேன்னு விடுவாராம். இப்படியே வந்து ஒவ்வொரு நாளா போய்கிட்டே இருந்தது. நம்மோட சிவபெருமான் சும்மா இருப்பாரா? அவருக்கு ஒரு சோதனையே கொடுக்கணும் இல்லையா? அப்பதானே அவருடைய பெருமையை உலகறிய செய்ய முடியும். அதனால அவருக்கு ஒரு சோதனையை கொடுத்தாரு. என்னன்னா, அவர் தினமும் மீன் பிடிக்க போனார் இல்லையா, அப்படி மீன் பிடிக்க போகும்போது அவருடைய வலையில ஒரே ஒரு மீன் மட்டும்தான் கிடைச்சிட்டே இருந்திருக்கு. அப்ப அந்த ஒரு மீன் கிடைச்சாலும் அவர் அதை என்ன பண்ணுவாரு, அந்த ஒரு மீனை சிவபெருமானுக்கு தான் கொடுப்பாரு. அதனால அந்த ஒரு மீன் கிடைச்சாலும் அதை வீட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைக்க மாட்டாரு. அதை உடனே மறுபடி கடல்ல போட்டு சிவனுக்கே அர்ப்பணம் அப்படின்னு நினைச்சு கடல்ல போட்டு சிவபெருமான வணங்குவாராம். இப்படியே செஞ்சுட்டு இருந்திருக்காரு பல நாளா. அவருக்கு ஒரே ஒரு மீன் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஆனா அவர் கொண்ட கொள்கையில இருந்து தவறுனாரா, மாறினாரா? எதையுமே செய்யல. அவரு சாப்பிட கூட இல்லையாம். அப்படி அவருடைய உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் இருந்திருக்கு. இருந்தாலும் கூட ஒரு மீன் கிடைச்சாலும் அத சிவபெருமானுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற வைராக்கியத்துல சிறந்து விளங்கி இருக்காரு. யாரு? நம்மோட அதிபத்த நாயனார். இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் வந்து இவரு படகுல போயிருக்காரு. போகும்போது வலையை போட்டிருக்காரு பாத்தீங்களா, கடலுக்குள்ள ஒரு மீன் வந்து கிடைச்சிருக்கு. அந்த மீன் எப்படின்னா தங்க மீனா. அந்த மீன்ல வந்து அப்படி வைரம், பொண்ணு, மணி, பவளம் இப்படி நிறைய வந்து சுத்திலும் ஒட்டி பெரிய தங்க மீன் கிடைச்சிருக்கு. அந்த மீனை கொடுத்தா இந்த உலகத்தையே விலைக்கு வாங்கலாமா, அப்படி ஒரு விலை மதிப்பற்ற மீனா இருந்திருக்கு. அந்த மீனை இவர் வலையில மாட்ட வச்சிருக்காரு. யாரு? நம்மோட சிவபெருமான். இவர் மனசு மாறுதாரா அப்படின்னு பார்க்கவா? இல்லைங்க, நம்ம அப்படி எடுக்க கூடாது. ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு யாரு எப்படி அப்படின்னு நல்லா தெரியும் இல்லையாங்க. அந்த அதிபத்த நாயனாருடைய பெருமை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவர் இவ்வளவு சோதனையை கொடுக்கார ஒழிய அவர் மேல சந்தேகப்பட்டு சிவபெருமான் வந்து கொடுக்கலங்க. அப்படி அந்த வலையில அந்த மீன் மாட்டின உடனேயும் அந்த மீன் எடுத்தாரு, பார்த்தாரு. பார்த்த உடனே இன்னைக்கு சிவபெருமானுக்கு விலை மதிப்பற்ற மீனை கொடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சு அந்த ஒரு மீனையும் எடுத்து கடலுக்குள்ள போட்டு சிவனுக்கே அர்ப்பணம் அப்படின்னு சிவபெருமானை நினைச்சு வணங்கினாராம். உடனே சிவபெருமான் என்ன பண்ணுவாருங்க, உமையம்மையோட தோன்றிட்டாராங்க. வானத்துல தோன்றி அந்த உடனேமே நம்மோட அதிபத்த நாயனாருக்கு முத்தியை கொடுத்தார் நம்மோட சிவபெருமான். இந்த அதிபத்த நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு ஒரு பொருள் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கிறதுலயே சிறந்த ஒரு பொருளை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். தானமா தானே கொடுக்கும், பரிசா தானே கொடுக்கும், இப்படியா கொடுக்கணும் அப்படியா கொடுக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கிறதுலயே சிறந்ததை தான் நம்ம கொடுக்கணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு குழம்பு வைக்கிறோம், பக்கத்து வீட்டுக்கு குழம்பு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த குழம்பு கெட்டு போன பிறகு கொடுக்க கூடாது. அந்த குழம்பு வந்து கொதிக்கும் பாத்தீங்களா, அந்த கொதி அடங்கின உடனேயுமே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு குழம்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணா உடனே கொடுக்கணும். இதுதான் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒரு பொருள் கொடுக்கதோடைய சிறப்பு என்று கூறி இன்றைய நாயன்மாரான அதிபத்த நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் ஒரு சிவனடியாருக்கு உரிய மரியாதைய தன்னுடைய மனைவி தரல அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனேயும் அந்த மனைவிய அவர் என்ன பண்ணாரு தெரியுமாங்க? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவரோட பேரை மட்டும் சொல்றேன், கலிக்கம்ப நாயனார். நன்றி, வணக்கம்.